Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெட் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ரெண்டு பொருள் தாங்க இது. வெத்தலையும் பாக்கு வச்சு எந்த ஹெடை வந்து செஞ்சுருக்கோம். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு எந்த ஒரு சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வராதுங்க. இதுக்கு பாருங்கள், நம்ம என்ன எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம வெத்தலை பாக்கு அப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலை எடுத்து வச்சுருக்கோம், அவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம நல்லாவே வந்து நம்மளுடைய ஹேரை, அதாவது கிரே ஹேரை வந்து ஃபுல்லாகவே வந்து பிளாக்காக வர வந்து நம்ம வந்து கவரேஜ் பண்ண முடியுங்க. இப்போ வந்து ஒரு இடி உரல் கல்லில் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. மசாலா நம்ம அரைக்கிறதுல இதில் வந்து ஒரு மூணு மட்டும் பாக்கு எடுத்துக்கோங்க. இந்த மற்ற பாக்கெலாம் வேண்டாம், பியூர் பாக்கு இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு பொடிச்சுக்குவோம். ஏன் அப்படின்னா இதை மிக்சியில் போட்டு அரைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா வந்து அரையாது, அதனால தான். இப்போ வந்து ஒரு அஞ்சு வெத்தலை மட்டும் எடுத்துக்குவோம். வெத்தலையில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கால்சியம், இரும்பு சத்து நிறைய இருக்கிறனால, நிறைய ஊட்டச்சத்தும் இருக்கிறனால உங்களுக்கு வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த அதாவது வேர்க்கால்களை வந்து நல்லா, அதுக்கு இந்த வெத்தலை வந்து நல்லா ஊட்டச்சத்தாக இருக்கிறனால வேர்க்கால்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து அப்படியே ஹேரில் வந்து போயிட்டுருக்கும்போது உங்களுடைய அந்த மயிர்கால்கள் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும்போது முடி கொட்டவே கொட்டாது. லேசான முடியும் பார்த்திங்கன்னா திக்னஸாக வந்து வளர்கிறதுக்கு இந்த வெத்தலையும் பார்க்கும் நல்லாவே யூஸாக இருக்கும். மருதாணி உங்களுக்கு இயற்கையாகவே நல்லா வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸான ஒரு ப்ராடக்ட் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியும் நல்லாவே நைஸாக அரைச்சிக்கோங்க. வெத்தலையும் பார்க்கும் வந்து நல்லா வந்து உங்களுக்கே தெரியும், நல்லா கலர் கொடுக்கும். அதே சமயத்தில் அது கூட நம்ம இயற்கையான ஹென்னா இலையும் எடுத்து நம்ம செஞ்சுருக்கனால உங்களுக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய ஹேருக்கு எந்த ஒரு டிஃபால்ட்டும் வரவே வராது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஸோ நீங்கள் தைரியமாக இந்த ஹேடையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு இரும்பு கடாய் தான் தேவைப்படும். அதில் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம வடிகட்டிடுவோம். ஏன்னா நம்ம பாக்கு எல்லாம் போட்டிருக்கனால அது வந்து ஒரு மாதிரி திப்பிகள் இருக்கும். ஸோ நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு வடிகட்டுற ஜல்லடை இருந்தால் வடிகட்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு லேசான துணி இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்குவோம். இதை வந்து நல்லா போட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் அலாசி ஊற்றி வச்சுருங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஓரளவுக்கு நம்ம கொதிக்க விடணும், அவ்வளோதான். இது வந்து நல்லா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு ஹேரில் வந்து அப்ளை பண்ணும்போது நல்லாவே பிளாக்காக இருக்கும். எப்போயுமே எந்த ஒரு ஹேர் டையாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் போட்ட உடனே வந்து உடனே நமக்கு எல்லா முடியும் வந்து பிளாக்காக மாறணும் அப்படின்னா முடியவே முடியாது.
யாராலையும் எந்த ஹேடையாலையும் அது முடியவே முடியாது. எப்படி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மாதமாவது நிறைய க்ரே ஹேர் இருந்துச்சுன்னு பாருங்களேன். அப்போ வந்து ரெண்டு மாதமாவது நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் போட்டுட்டு வரும்போது மட்டும்தான் உங்களுடைய க்ரே ஹேர் வந்து நல்லாவே பெர்மனெண்ட்டாக கருப்பாக மாறும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை வந்து நல்லா ஒரு இரும்பு கடாயில் நம்ம ஊற்றியாச்சு பாருங்கள். நல்லா வடிகட்டி எடுத்தும் வச்சாச்சு. இதை நல்லா கொதிக்க விடும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். இரும்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த அயன் கண்டென்ட் நமக்கு வந்து எந்த ஒரு ஹேர் டை செய்யும்போது ரொம்பவே யூஸ் ஆகிருக்கும். அது நல்லாவே உங்களுக்கு தலையில் வந்து க்ரே ஹேரை கவர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு பாத்திரம் அப்படின்னா இரும்பு பாத்திரம் மட்டும்தாங்க. வேறு சில்வர் அப்புறம் அலுமினியம் எதில் நீங்கள் எ எடுத்து பண்ணினாலும் இந்த அளவுக்கு உங்களுக்கு டெஃபினட்டாக ரிஷ் ரிசல்ட் வரவே வராது. ஸோ நீங்கள் வந்து மஸ்ட்டு உங்களுக்கு இரும்பு பாத்திரம் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து கொதிச்சு இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு. நல்லா வந்து சிகப்பு கலர் வந்து உங்களுக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் ஹீட் வந்து ஹை ஹீட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லாவே கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சிட்டு இருக்கும்போதே உங்களுக்கே தெரியும் அது அப்படியே ட்ரையாக மாறிடும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுருங்க. இதில் நம்ம சே அடுத்து வந்து ஒரு பொருள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா அவுரி இலை பவுடர் தான் சேர்க்க போகிறோம். மிச்சம் வந்து ஏன்னா இது நீங்கள் ரொம்ப நேரம் அதாவது ஓவர் நைட்டு வைக்கணும் அப்படிங்கிற இல்லை எயிட் ஹவர்ஸ் வைக்கணும், சிக்ஸ் ஹவர்ஸ் வைக்கணும் அப்படிங்கிற உங்களுக்கு எந்த தேவையும் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் அல்லது டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து தாராளமாக இங்கே இடையில ஹேர் டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் நல்லா நிறச்சி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நல்லா அவுரி இலை பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அவுரி இலை வந்து உங்களுக்கு தெரியும் பர்பிள் கலர் வந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து இந்த வெத்தலை மருதாணியோடு சேரும்போது நல்லாவே கருப்பு நிறமாக சீக்கிரமாக அது ஒரு பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு, அதாவது ஃபுல்லாக ஆறின பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும், நல்லா பிளாக்காக உங்களுக்கு அந்த இரும்பு அந்த பாத்திரத்தில் அப்படியே கருப்பு கலராக வந்து உங்களுக்கு மாறிடுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹேர் டைன்னு சொல்லுவேன். சின்னதாக கூட உங்களுக்கு இப்போ சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் ரொம்ப இருக்கும்போது இந்த வெத்தலை ஹேர் டை போடும்போது உங்களுக்கு அந்த டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். ஒரு சிலருக்கு வந்து தலையில் இச்சிங் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, வெத்தலையை நீங்கள் வந்து இந்த மாதிரி போடும்போது இச்சிங் ப்ராப்ளமும் போதும். அதே சமயத்தில் ஹெட்டேக் ப்ராப்ளமும் வரவே வராது. ஸோ நீங்கள் வந்து இந்த ஹேர் டையை வந்து தைரியமாக போடலாம். ஏன் அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே ஹீட் பண்ணி நல்லா சூடுபடுத்தி தான் நம்ம இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் தைரியமாக போடுங்க. இப்போ இது வந்து அப்படியே நான் ஒரு கால் மணி நேரம் தாங்க விட்டுருந்தேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும்தான் இதை வந்து நான் வந்து விட்டுருந்தேன். இது பாருங்கள், நான் இதில் எந்த ஒரு காஃபி பவுட்ரோ இல்லை டீ பவுட்ரோ இல்லை வேறு அலோவேரா ஜெல் எதுவுமே நான் சேர்க்கவே கிடையாது. இந்த மூணு பொருள் மட்டும் நம்ம வச்சு இந்த கடையை சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியாச்சு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா தலையில் பிடிச்சிக்கும். தலையில் மட்டும் கொஞ்சம் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய தலை முழுசு டஸ்ட்டாக இருந்துச்சுன்னா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு நல்லா வந்து கிரே கலர் ஹேர் முழுசு கவரேஜ் பண்ணி கொடுக்கும். இதை நல்லா போட்டுட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படி நல்லா காய வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். சூப்பரான குட் ரிசல்ட் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வந்து பிடிச்சிச்சு அப்படின்னா அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.